Hello friends, face wash base வச்சு anti pigmentation face wash ready பண்ணலாம் இன்றைக்கி. கொஜிக் ஆசிட் அதுக்காக எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நயாசினமைடு. ஸோ இதோட யூசஸ்லாம் என்னென்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அடுத்து கோல்டன் மைக்கா கலர் எடுத்திருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக் பர்ஃப்யூம் நீங்கள் என்ன வேணால் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா vitamin E oil. Vitamin E oil பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அடுத்து ஃபினாக்ஸி எத்தனால், அதுவும் கம்மியாக தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மினரல் வாட்டர் இல்லை டிஸ்டில்டு வாட்டர் கொடுத்துக்கலாம். மினரல் வாட்டரை விட டிஸ்டில்டு வாட்டர் கொடுத்திங்கன்னா இன்னும் பெட்டர் ரிசல்ட் இருக்கும், அதிக நாட்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எப்படி மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். எண்ணூறு கிராம் அளவுக்கு நான் வந்து பேஸ் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொஜிக் ஆசிடை தண்ணியில் கரைச்சிக்கலாம். இந்த கொஜிக் ஆசிட் பார்த்திங்கன்னா எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா, முகத்தில் பார்த்திங்கன்னா கரும்புள்ளிகள் இந்த பருக்களால் அதிகமாக இருக்கும் சில பேருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கங்கே கருப்பு கருப்பாக திட்டு திட்டாக வரும். ஸோ இதெல்லாம் சரி பண்ணி முகத்தை வந்து ஒரே மாதிரி கொடுக்கும். ஸோ அதுக்காக கொஜிக் ஆசிட் யூஸ் பண்ணுறோம். அடுத்து பார்த்திங்கன்னா நயாசினமைடு, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு டுவெண்ட்டி கிராம்ஸ் வரைக்கும் ஒரு லிட்டர் ப்ராடக்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி கொஜிக் ஆசிட் வந்து five to ten grams use பண்ணிக்கிறலாம். இது நயாசினமைடை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா முகத்தில் இருக்கக்கூடிய எண்ணெய் உற்பத்தி, அதாவது சில பேருக்கு ஆயில் வந்து அதிகமாக வந்து முகத்தில் சுரக்கும், அதனாலே வந்து நிறைய பிம்பிள் ப்ராப்ளம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து தடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா தோலோட நிறத்தை ஒரே மாதிரியாக கொண்டு வரதுக்கு நயாசினமைடு. ஸோ நயாசினமைடு நிறைய ஸ்கின் கேர் ப்ராடக்டில் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டமின் இ ஆயில் கொடுக்குறோம். விட்டமின் இ ஆயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா சூரிய ஒளியினால் முகத்துக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்படும் அப்படின்னா அதை வந்து தடுக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து விட்டமின் இ ஆயில் கொடுக்குறோம். அதே மாதிரி ஃபினாக்ஸி எத்தனால், ஃபினாக்ஸி எத்தனாலை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம்ஸ் யூஸ் பண்ணால் போதும் ஒரு லிட்டருக்கு. ஸோ இது ப்ரிசர்வேட்டிவ் எல்லாருக்குமே தெரியும். ஸோ எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்துக்கிறலாம். இதில் பார்த்திங்கன்னா நார்மலாக எந்த ஒரு பவுடரையுமே வந்து டைரெக்டாக நம்ம கொடுக்கக்கூடாது. ஸோ அதுக்காகவே நம்ம ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் எல்லா பவுடரையுமே கரைச்சோம். அடுத்து பார்த்திங்கன்னா golden mica colour. Golden mica colour just ஒரு கலருக்காக மட்டுமே நம்ம எடுக்கலை. இது ரெகுலர் யூஸில் வந்து மைக்கா வந்து முகத்தில் யூஸ் பண்ணும்போது அங்கங்கே இருக்கக்கூடிய சுருக்கங்கள் வந்து ரெகுலர் யூஸில் போகும். ஸோ நார்மலாக வந்து நார்மல் பேஸில் நீங்கள் வந்து மைக்கா யூஸ் பண்ணி பண்ணும்போது கூட ரெகுலர் யூஸில் அங்கே முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள்லாம் வந்து போயிடும். பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஸோ அடுத்து வந்து பர்ஃப்யூம் கொடுத்துக்கலாம். பர்ஃப்யூம் உங்களுடைய விருப்பம்தான், எவ்வளோ வேணால் சேர்த்துக்கலாம். எவ்வளோ சேர்க்கணும் அவ்வளோ சேர்க்கணும்னு இல்லை. ஸோ பர்ஃப்யூம் வந்து நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பேஸ், இது வந்து ஏ டு Z எல்லாமே மிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு பேஸ். ஃபேஸ் வாஷுக்கு என்னென்னலாம் நம்ம வந்து யூஸ் பண்ணணுமோ பேசிக்காக அந்த எல்லா விஷயங்களையுமே அந்த பேஸில் வந்து நார்மலாக யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ அது போக இது வந்து எக்ஸ்ட்ரா பொருள் தான் நம்ம வந்து இதில் சேர்க்குறோம். சில பேர் வந்து இந்த ஃபேஸ் வாஷ் பேஸ் வச்சு நார்மலாக சென்ட்டும் கலரும் மட்டும் கொடுத்துட்டு ஒரு ப்ராடக்ட்டையும் ரெடி பண்ணிக்கிறலாம். ஸோ அது வந்து ரெகுலர் யூஸுக்கு நல்லாயிருக்கும்.
முகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா மட்டும் அது கூட நீங்கள் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் அதுக்கு தே நம்ம முகத்துக்கு தேவையான என்ன ஆக்டிவ் இன்க்ரீடியண்ட்டை சேர்த்து நம்ம பண்ணலாமோ அது மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கிறலாம் நார்மல் பேஸில். ஸோ அவ்வளோதான், ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணால் போதும், ப்ராடக்ட் ரெடி ஆயிரும். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா கொஜிக் ஆசிட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக கொடுக்கும் போது சென்சிட்டிவ் ஸ்கின்னுக்கு வந்து லைட்டாக வந்து எரிச்சல் வரும். அதனால் வந்து நார்மல் அளவு வந்து ஒரு ஃபைவ் டு டென் கிராம்ஸ் அப்படிங்கிற இடத்துல ஒரு ஃபைவ் கிராம்ஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து ஓகே, நமைச்சல் இல்லாமல் இருக்குது முகத்தில் அப்படின்னா நீங்கள் ten grams next time use பண்ணி பாருங்கள். ஏன்னா டென் கிராம்ஸ்ங்கிறது அதிகபட்சமான அளவு தான். இதில் பிஹெச் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா எந்த ஒரு ப்ராடக்ட்டுக்குமே இப்போ நம்ம க்ளீனிங் ப்ராடக்ட்டுக்குமே பார்த்திங்கன்னா பிஹெச் செக் பண்ணாமல் நம்ம வந்து வெளியில் கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி பிஹெச் செக் பண்ணி தான் யூஸ் பண்ணணும்னு சொல்லுவோம். அதுக்கே அப்படின்னா நம்ம வந்து முகத்தில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள் இது. கண்டிப்பாக வந்து பிஹெச் செக் பண்ணாமல் வெளியில் கொடுக்காதீங்க, நீங்களும் யூஸ் பண்ணாதீங்க. ஸோ பிஹெச் செக் பண்ணிவிட்டு தைரியமாக சிக்ஸ் டு செவனுக்குள்ளே இருக்குன்னா நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம், வெளியிலையும் கொடுக்கலாம். இந்த மாதிரி பாட்டில் பண்ணி நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.